ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ளே போகிறப்போவே ஃபஸ்ட்டு பொண்ணு என்னென்னா டிமாண்ட் வைக்கிறது, நீ என்னை தொடணும் அப்படின்னாலே நீ வந்து தனி குடித்தனம் வரணும், உங்கள் டோட்டல் ஃபேமிலியோடைய சேலரி என்னோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகணும், அந்த கொத்து சாவியை பொறுத்த வரைக்கும் என் கையில் இருக்கணும், என்கிட்ட தான் எல்லாருமே கேட்டு வாங்கிக்கணும். ஆனால் என்னென்னா பையன் வந்து சிங்கிள் சைல்டு. பார்த்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளாரே மேரேஜ் நடந்துருச்சு. யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் சைட்லேருந்து பொண்ணுக்கு பையன் எல்லாமே செஞ்சிருக்காரு, அளவுக்கு மீறியே செஞ்சிருக்காரு. Phone, watch, dresses, like ten set, shoe ஒரு நாலஞ்சு செட்டு. பொண்ணு சைட்லேருந்து டௌரி ஹராஸ்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டாகவே எடுக்கிறாங்க. எல்லா பொண்ணு சைட்லேருந்தும் பேசிக்காக எடுக்கிற ஒரு விஷயம் பையனை மிரட்டணும்னா டௌரி ஹராஸ்மெண்ட்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கூட Advocate Anushekar தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
நீங்க வந்து நிறைய கேஸ் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. இப்போ பொதுவாகவே சட்டம்ன்றது பெண்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில இடங்கள்ல ஆண்களுக்கு பாதகமாகவும் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்க ஹேண்டில் பண்ண கேஸ்ல ஏதாவது தப்பு வந்து பெண் மேலேயா இருந்திருக்கும், ஆனா அவங்க கேஸ் போட்டு அந்த ஒரு ஆணை வந்து விடாத பாடுபடுத்தி அந்த மாதிரி ஏதாவது கேஸ்லாம் இருந்திருக்கா?
கண்டிப்பாக மேம், நிறைய கேசஸ் மோஸ்ட்லி எல்லாருமே சொல்கிறது என்னென்னா பெண்களுக்கு தான் சாதகமாக இருக்குது, எல்லா சட்டமும் பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குது, ஆண்கள் அங்கே பாதிக்கப்பட்டாலையும் படலனாலையும் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, தீர்வு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பெண்கள் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் என்ன தான் கோர்ட்டுக்கு போய் எவ்வளோ தான் அலைஞ்சாலையும் அட்லாஸ்ட் நாங்கள் தான் அங்கே ஏமாளியாக நிற்கிறோம், என்ன ஆர்டர் வந்தாலையும் அது எங்களுக்கு ஒன்றுமே யூஸ் ஆக மாட்டேங்குது, ஆண்கள் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைடில் இருந்துமே ரெண்டு பேருமே புலம்ப தான் செய்கிறாங்க. ஆனால் சட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஆப்வியஸாக பெண்கள் வந்து வல்னரபிள் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு தான் சட்டம் அதிகமாக சாதகமாக இருக்குது. சாதகமாக இருந்தும் பலன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது இப்போ வரைக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி கேசஸ் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்களா, நம்ம பார்த்துருக்கோம், நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். அதில் மேஜராக ஒரு கேசஸில் இப்போ ஜட்ஜ்மெண்ட்டே ஆக போகுது. லைக் பொண்ணு வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க, ஆன்லைனில் தான் பார்த்து மேரேஜ் பண்ணாங்க, எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. பட் பார்த்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளாரே மேரேஜ் நடந்துருச்சு. யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் பார்த்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பார்த்து அன்னைக்கே என்கேஜ்மெண்ட் மாதிரி பண்ணுறாங்க பொண்ணு சைட்லேருந்து.
Arrange marriage.
Proper arrange marriage, அதுவும் இன்டர் காஸ்ட் அரேஞ்ச் மேரேஜ்,
ஓ, அது வேறயா?
ஓகேங்களா? பட் அவங்க ரொம்ப லீனியண்ட்டாக ரொம்ப ப்ராட் மைண்டடோட பேரண்ட்ஸ் இருந்தாலையும் இந்த மாதிரியும் நடக்குது நமக்கு. அவங்க கேஸ்ட் பேசிஸில் எதுவுமே போகல, ரொம்ப ஸ்மூத்தனிங்காக தான் போயிட்டு இருந்தது. மேரேஜ் வரைக்குமே அவங்க சைட்லேருந்து பொண்ணுக்கு பையன் எல்லாமே செஞ்சுருக்காரு, அளவுக்கு மீறியே செஞ்சுருக்காரு. Phone, watch, dresses, like ten set, shoe ஒரு நாலஞ்சு செட்டு, என்னென்ன பொண்ணு கேட்குறாங்களோ அளவுக்கு மீறியே எல்லாமே செஞ்சுருக்காங்க.
அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள இது எல்லாமே. ம்.
மேரேஜ்க்கு அப்புறமும் டெய்லி வெளியே போகிறது தான். இது வரைக்கும் இருபது நாள் தான் அந்த பொண்ணு பையன் கூட வாழ்ந்திருக்கு. அந்த இருபது நாளுமே ஆ பொண்ணும் பையனும் வெளிய தான் சுத்திட்டு இருந்தாங்க அதிகமா. வீட்டுக்குள்ள இல்ல.
ம்.
ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள போறப்பவே ஃபர்ஸ்ட்டு பொண்ணு என்னன்னா, டிமாண்ட் வைக்கிறது, நீ என்ன தொடணும் அப்படின்னாலே, நீ வந்து தனி குடித்தனம் வரணும். உ உங்க டோட்டல் ஃபேமிலியோடைய சேலரி என்னோட அக்கவுண்ட்டுக்கு கிரெடிட் ஆகணும்.
இவ பையனோடது மட்டும் கேட்கல. மொத்த குடும்பத்தோடதுமே. ஓ!
மொத்த குடும்பத்தோடதும் கிரெடிட் ஆகணும். ஜுவல்ஸ் இது வரைக்கும் ஃபேமிலியில என்னென்ன இருக்கோ அத்தனையுமே அந்த கொத்து சாவி படத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பொண்ணு டிமாண்ட் பண்றாங்க.
ஆமா.
அந்த கொத்து சாவிய பொறுத்தவரைக்கும் என் கையில இருக்கணும். என்கிட்ட தான் எல்லாருமே கேட்டு வாங்கிக்கணும். ஆனா என்னன்னா, பையன் வந்து சிங்கிள் சைல்டு.
ஓ!
தெரிஞ்சு தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. பையன் வந்து நேட்டிவ்ல இல்ல. சென்னையில வொர்க் பண்றாரு. ஸோ மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் இருப்பாங்க. அவ்வளோதான் இருப்பாங்க. அந்த பதினஞ்சு நாள் கூட நான் அங்க இருக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு தனி குடித்தனம் வேணும். பையன் சொல்றாரு, நான் சென்னையில வீடு எடுக்கிறேம்மா அப்படின்னா, இல்ல முடியாது. ஒரே ஸ்டபர்னா இருக்காங்க. அ அடுத்தது எப்படியுமே கஸ்டம்ஸ் தெரியும். அ மறு வீடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போயிட்டு, அடுத்தது அவங்க அண்ணாக்கு மேரேஜ் நடக்குது. அந்த மேரேஜ்க்குமே பொண்ணு பொண்ணு சைட்லேருந்து மூணு லட்ச ரூபா கிட்ட பணம் வாங்குனாங்க. அதையும் திரும்ப குடுக்கல.
ஓ! இந்த பொண்ணோட அண்ணா மேரேஜ்க்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து பணம் வாங்கியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே ரெகுலரா ரொட்டீனா எப்படின்னா பணம் வாங்குற நோக்கத்தோட மட்டும் தான் நிறைய விஷயம் நடக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெகுலரா நடந்துட்டே இருக்கு. அ பையன் சைட்லயும் எல்லாமே அக்செப்ட் பண்ணி போறாங்க. ஒரு லிமிட்ல என்ன ஆகுதுன்னா, பொண்ணே கிளம்பி போயிடுது. பொண்ணுடைய மேஜர் டிமாண்ட் என்ன இருக்குன்னா, அ அந்த பர்ட்டிகுலர் பிளேஸ்ல தான் அந்த பொண்ண வாடகை எடுத்து வைக்கணும்னு, அவங்க நேட்டிவ்ல தான் வைக்கணும்னு சொல்லுது. பையன் இங்க வொர்க் பண்றாரு. நான் இங்கே வொர்க் வாங்கி குடுத்துர்றேன். நீங்க இங்கேயே இருங்கன்னு சொன்னா பொண்ணு கேட்கல.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கப்போ சடனா பொண்ணு கிளம்பி போயிட்டு அ வரல. அங்கேருந்து கால் பண்றாங்க. நீ தனி குடித்தனம் எடுத்து வச்சா மட்டும் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பையன் சைட்லேருந்து இல்லம்மா முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணு பத்து நாள் கிட்ட ஆகுது. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. உடனே பையன் சைட்லேருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மேரேஜ் ஆயிட்டா சேர்ந்து வாழ்றதுக்கான உரிமை எல்லாருக்குமே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி கூட இல்ல எனக்கு இந்த விஷயம் தெரிய வரல.
ஆ இப்ப ஜெயம் ரவி.
அவங்க ஆ அவங்க அந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்கல்ல.
ஆ.
அவர் வந்து டிவோர்ஸ்க்கு அனுப்பிச்சிட்டார். பட் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. அதுதான் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், ஓகேங்களா? ஸோ பொண்ணும் சொல்லலாம், பையனும் சொல்லலாம். யார் வேணாலும் எனக்கு வாழ விருப்பம் இருக்குன்னா அவங்க தாராளமா நோட்டீஸ் அனுப்பலாம். தாராளமா கேஸ் போடலாம். இந்த மாதிரி நாங்க பிரிஞ்சிருக்கோம். எங்கள சேர்த்து வாழ வைங்கன்னு சொல்லி கேஸ் போடலாம். இல்ல ஒருத்தர் சைட்லேருந்து டிவோர்ஸ்க்கு அப்ரோச் பண்ணிட்டாரு அப்படின்னா, இல்ல நான் சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷன்ல இவங்க கவுண்டர் ஃபைல் பண்ணலாம்.
ம்.
ஓகேங்களா? இதெல்லாமே நமக்கு ரெமெடிஸ் இருக்கு. அப்படி இருக்கையில லைக் பையன் சைட்லேருந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க first restitution of conjugal rights. அந்த டேட் அவங்க வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஆனா ரிசீவ் பண்ணாத மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
எங்களுக்கு அந்த நோட்டீஸ் வரவே இல்லன்ற மாரி.
ஸ்டாண்ட் எடுத்துடுறாங்க.
ஓகே.
But negligence is not accepted by the கோர்ட்டுன்னு யாருக்கும் புரியுறது இல்ல.
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா நோட்டீஸே வாங்காமல் ரிட்டன் அனுப்பிச்சிடுறது. கேட்டால் இவங்க ஸ்மார்ட்டாக அங்கே என்ன விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும், எதுக்காக நோட்டீஸ் வந்திருக்குன்னு கண்டிப்பாக ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரியும். நம்ம வாங்கலைன்னா கோர்ட்டுக்கு நமக்கு விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டாக நம்பிடும்னு நினைக்கிறாங்க. பட் அது வந்து ஃபேமிலி கேசஸ், சிவில் கேசஸ்லலாம் ஈடுபடாது. Only one thirty eight case, cheque bounce கேஸில் மட்டும்தான் அந்த ஸ்டாண்டர்ட் நம்ம எடுக்க முடியும். ஓகேங்களா? வேறு எந்த கேஸ்லேயுமே நோட்டீஸ் ஒன் சர்வ் ஆகி ரிட்டன் ஆனாலுமே அது சர்வ் ஆனதாக தான் கன்சிடர் பண்ணப்படும்.
ஓகே.
அது யாருக்குமே புரியுறதில்ல. ஸோ இந்த பொண்ணு அந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு அடுத்த ரெண்டாவது நாள் டிவிசி ஃபைல் பண்ணிடுறாங்க.
ம்.
செம்ம ஸ்மார்ட் ஆக்ட்.
அந்த பொண்ணு.
டிவிசி ஃபைல் பண்ணிடுறாங்க. இவங்க சைட்லேருந்து, இதை நான் இங்கே சொல்லக்கூடாது, அட்வொகேட் சைட்ல இருந்துமே காம்ப்ரமைஸ் பேசிடுறாங்க அவங்க அட்வொகேட் சைட்லேருந்து. ஓகேங்களா? ஒன்றரை வருஷமாக கேஸே நடத்தலை. அதுக்கப்புறம் தான் நம்ம கிட்ட வருது சேஞ்ச் ஆஃப் வக்காலத்தில். அதுக்கப்புறம் நாம் அதை டேக் ஓவர் பண்ணுறோம். வித்தின் கிரிமினல் எம்பிலேருந்து நம்ம எல்லாருமே ஃபைல் பண்ணிட்டோம் அவங்களுக்கான ரெமிடிஸ் என்னென்ன இருக்குன்னு. Because பையன் சைடு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது எவிடன்ஸ் எல்லாமே. அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுருக்காங்க. பொண்ணு சைட்லேருந்து டௌரி ஹராஸ்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டாகவே எடுக்கிறாங்க. எல்லா பொண்ணு சைட்லேருந்து பேசிக்காக எடுக்கிற ஒரு விஷயம் பையனை மிரட்டணும்னா டௌரி ஹராஸ்மெண்ட். இந்த பொண்ணு அந்த விஷயத்தை தான் எடுக்குது. ஆனால் இவங்க என்னென்னா, பையன் சென்னையில் இருக்கனால பையனோட பேரண்ட்ஸ் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. பொண்ணு வந்து டௌரி எல்லாம் எடுத்துகிட்டு போனது, அதாவது அவங்க சைட்லேருந்து போட்டிருப்பாங்களே சீதனாவா சம்திங் கொடுத்துருப்பாங்களே, அது எல்லாமே பொண்ணு எடுத்துகிட்டு போயிருக்கு.
ஆமா.
அது எல்லாமே பையன் அப்பாவும் அம்மாவும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி எல்லாமே லிஸ்ட்டு வச்சு காமிச்சு அதை வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க.
ஓகே.
ஸோ அதை
அந்த இடத்துல ஸ்மார்ட்டா மூவ் பண்ணியிருக்காங்க.
ஸ்மார்ட்டாக, ரொம்ப ஸ்மார்ட். லைக் இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு அட்வர்ஸாக போகுதுனாலே அவங்கன்ட்டு இல்லை, எல்லாருமே இதை பண்ணிட்டாங்கன்னா மோஸ்ட்லி பையன் சைடு எனக்கு அட்வர்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, சட்டம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரெமெடி கொடுக்கும். வல்னரபிள் குரூப் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக பெண்களுக்கு என்ன பண்ணாலும் கண்ணை மூடிட்டு ஆர்டர் கொடுத்துருங்கிறது இல்லை. அங்கே பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா கொடுக்கும். ஓகேங்களா? அண்ட் அனதர் விஷயம், டிவிசி ஃபைல் பண்ணாவே டிவோர்ஸ்க்கு கண்டிப்பாக போகணும், டிவோர்ஸ் கிடச்சிரும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அது கண்டிப்பாக இல்லை. டிவிசிங்கிறது என்னென்னா, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, க்ரியாலிட்டிக்குள்ளர இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னா மென்டலி, ஃபிசிக்கலி, எக்கனாமிக்கலி எப்படி வேணாலும் இருக்கட்டும், அப்படி ஒரு டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ரெமெடிஸ்க்காக தான் நம்ம டிவிசி எக்கனாமிக்கலி அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ரிலீஃபாக இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான். பட் டோட்டலாக டிவோர்ஸுங்கிறது வேற, அது புரிய மாட்டேங்குது எல்லாருக்குமே.
ம்.
அவங்க வந்து ரெசிடென்ஷியல் ஆர்டர்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களாம், அதுவுமே இங்கே யாருக்குமே தெரியறதில்ல. பொண்ணு என்னன்னா டேரெக்டாக அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க, இல்லை அவங்க பையன் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு டிவிசி ஃபைல் பண்ணிடுறாங்க. ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிவோர்ஸ்க்கு ப்ரொசீட் பண்ணிடுறாங்க. பட் பையன் வீட்டில் இருந்தேவும் அவங்க இந்த கேஸை ரன் பண்ணி அவங்க அவங்களுக்கான மானிட்டரி ரிலீஃப் சப்போஸ் பாதிக்கப்பட்டிருந்தா வாங்கிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைனாலே நமக்கு நூறு சதவீதம் ரெமடிஸ் கிடைக்குது, கிடைக்காம இல்லை. ஏன்னா இந்த பையனுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறப்போ கன்ஃபார்ம் கிடைக்குது. பசங்களும் எல்லாரும் அக்ரீவ்ட் ஆகுறது இல்லை. பட் அவங்க வந்து ஸ்மார்ட்டஸ்ட் மூவ், எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு பையன் வந்து ம மேனேஜராக இருக்கிறனால அவர் வந்து எல்லாத்துக்குமே ரெசிப்ட் வச்சுருக்கிறாரு. அதாவது கோர்ட்டில் எல்லாருக்குமே என்ன தெரியுறது இல்லைன்னா, ஒரு கோர்ட் அப்படின்னு வந்துட்டாலே ஈச் அண்ட் எவ்ரி திங்க்கு நம்ம ஒரு எவிடன்ஸ் வைக்கணும், எல்லாமே பேப்பர்ஸ் மட்டும்தான் பேசும் அப்படிங்கிறது இங்கே யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு நோட்டீஸ் வந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் காம்ப்ரமைஸ் பேசுறது. நீங்கள் அதை பேசுங்க, நான் வேண்டான்னு சொல்ல, ஃபஸ்ட்டு ஒரு ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கோங்க. ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கோர்ட்டுக்குன்னு வரப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
நமக்கு அது மேஜர் ஸ்டாண்டாக நம்ம அதை தான் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வாயில் போய் பேசினோன்னா கோர்ட் நம்பாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பையன் சைட்லேருந்து எல்லாமே லைக் ஏன் அட்வர்ஸாக போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா, பொண்ணு சைடில் அவங்க பாதிக்கப்பட்டாலையும் பாதிக்கப்படலனாலையும் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு சொல்லுவோம், ஓகேங்களா? லீகல் டேர்மில். அதாவது அவங்க அதை நிரூபிக்கணும், நிரூபிச்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக சொல்கிறது இல்லை. ஆனால் பையன் சைட்லேருந்து நிரூபிக்கணும்.
அது ஏன் மேம் இந்த ஒரு பாகுபாடு?
ஏன்னா பெண்கள் வந்து வல்னரபிள் குரூப்ஸ், ஓகேங்களா? அதாவது என்னென்னா, ஒரு வீடுங்கிறப்போ அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் ஆண்களுக்கு அப்படி எப்பயுமே கிடையாது, ஓகேங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே எடுத்துக்கோங்க, வேலைக்கு பொண்ணுங்க கண்டிப்பாக போயே தான் ஆகணுன்ட்டு எந்த ஃபேமிலிலையும் கம்பல் பண்ணுறதில்ல. உனக்கு விருப்பமாமா, படித்து முடிச்சிட்டியாமா, உனக்காக நீ ஏர்ன் பண்ணிக்கோ போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பையனுக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும். சம்பாதிக்கிறதுல ஒன்று முழுசாக கொடுத்தாலும் சரி, இல்லை half share, minimum half share ஆனால் ஃபேமிலிக்கு கொடுத்து தான் ஆகணும். அவங்களுக்குன்னு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க. பட் பொண்ணுங்களுக்கு அப்படி கிடையாது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்லேருந்தே அவங்க வந்து vulnerable group, each and every thing அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வராங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த விஷயம் எல்லாமே அவ்வளோ போல்டாக ஃபேஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியாது. ஏன்னா இப்படி இருக்கிறப்போவே நிறைய பெண்கள் வரதில்லை. அதுதான் இப்போ வரைக்குமே நிதர்சன உண்மை. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அப்படி தான் இருக்குது. மேபி சென்னையில் வராங்க, பட் அதர் then that நம்ம வேறு எங்கே பார்த்தாலும் ரொம்ப கம்மி தான். ஃபேமிலிலே மோஸ்ட்லி சொல்லி கொஞ்சம் சலிச்சுப்போ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்படி தான் இருக்கும் ஃபேமிலி லைஃப்னா, அப்புறம் பழகிடும், ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிடும். எல்லாரும் ஜென்ரலாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிடும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வாழ்க்கையும் சேர்த்து அழிச்சிடுறாங்க.
ஆமா.
அது நம்ம நிறைய விஷயம் பார்க்குறோம், அது அவங்களுக்கு புரியறதே இல்லை. ஒன்ஸ் செட் ஆகலைன்னா அது செட் ஆகாது, இல்லை ஏஜ் கேப் அதிகமாக இருந்தாலும் செட் ஆகாது.
ம்.
மொத மொத ஒரு விஷயம் நான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணப்போ என் சீனியர் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம், ஒரு சிக்ஸ் மந்த் மேரேஜ் லைஃபுங்கிறது ரொம்ப நூல் மாதிரி. அந்த நூல் மேலே நம்ம நடக்கிறோம் அப்படின்றப்போ எவ்வளோ கவனமாக நடக்கணுமோ, because நம்ம எல்லாருமே ஒரு மினிமம் ஃபிஃப்டி கேஜிஸ் இருப்போம். அப்படி இருக்கையில் அந்த நூல் தான் அதை தாங்குது. அது ரெண்டு பேரும் சேர்ந்து அதில் நடக்க போகிறீங்கன்றப்போ அவ்வளோ கான்ஷியஸாக நடக்கணும். ரெண்டு சைடில் பிடிச்சிட்டு இருக்கவங்க கொஞ்சம் லூஸ் பண்ணாங்கன்னா அது விழுந்துடும். ஸோ ரெண்டு சைடில் இருக்கவங்களும் அவங்க அவங்களுடைய ஃபேமிலி பேரண்ட்ஸ், அதாவது ஜென்ஸ் அந்த பையனோட பேரண்ட்ஸும் பொண்ணோட பேரண்ட்ஸும் அவங்க சைட்லேருந்து எல்லா எல்லாமே அட்வைஸ் பண்ணுவாங்க. Because இத்தனை வருஷம் நம்மளை வளர்த்தவங்கன்றப்போ அவங்க நம்மளுடைய லைனுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
அவங்க சொல்லுவாங்க. பட் அதை நம்ம எந்த ஸ்டேஜில் வைக்கணுமோ அப்படி வச்சோன்னா மட்டும்தான் நாம் அந்த பாத்தில் பீஸ்ஃபுல்லாக போக முடியும். ஒரு சிக்ஸ் மந்த் போயிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு ஈகோ அந்த கிளாஷ் இல்லாமல் போயிட்டோம்னா அது ரிலீஃபாக கொஞ்சம் ரொம்ப ஹாப்பி லவ்வபிள் லைஃபாக இருக்கும். பட் அது நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் நீங்கள் கேட்ட கொஷின் அண்டு நீங்கள் பார்த்த கேசஸ், நீங்கள் கேள்விப்பட்ட கேசஸ் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி ஃபேமிலி மெம்பர்ஸ்னால மட்டும்தான் பிரச்சனை வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொண்ணு பையன்
ஓ! இவங்களுக்கு ஓகேவா இருந்தா கூட ஃபேமிலியால ப்ராப்ளம்.
பொண்ணு பையன் பேசி சரியாக போய்ப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலே கொஞ்ச நாள் போச்சுன்னா அவங்களுக்குள்ள செட் ஆகிடும். இல்லை அப்படியே போகல, ஒன்று பொண்ணு கொஞ்சம் சரியில்லை பையன் சரியில்லைன்னா that's fine, அது கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ninety nine percentage of the கேசஸில் family மெம்பர்ஸ்னால மட்டும்தான் நடக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். அந்த சிக்ஸ் மந்த் அவங்களுக்கான ஒரு டைம் டியூரேஷன் இருக்குது. அந்த டியூரேஷன் கொடுத்தா அவங்க சேர்ந்து வாழ்ந்துருவாங்க.
ஸோ ஃபைனலி இந்த கேஸ்ல என்ன மேம் ஆச்சு?
ஃபைனலி இந்த கேஸில் அதுதான் மேம் எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போது ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ் தான், ஆர்டர்ஸ்க்காக வெயிட்டிங்கில் இருக்குது. நாம் இன்வால்வ் ஆகி ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் அவ்வளோதான் ஆகுது. அந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்லேயே மோர் ஓவர் அதுதான் பொண்ணு காம்ப்ரமைஸ்க்கு பேசினாங்க. பட் ஜட்ஜ் சைட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு இது சும்மா நீங்கள் சண்டை போடுற இடம் கிடையாது. இது கோர்ட் எதாக இருந்தாலும் பெட்டிஷனாக ஃபைல் பண்ணுங்கள், கோர்ட் அங்கே நிஜமாலுமே ஸ்டாண்ட் இருந்தால் கன்சிடர் பண்ணப்படும். உங்களுக்கு விருப்பம் இருக்குன்றதுக்காக பையனை நாங்கள் அனுப்பிச்சி வைக்க முடியாது.
பையன் வேணான்ட்டு கிளியரா இருக்காரு, இந்த பொண்ணு வேணான்றதுல.
பையனுக்கும் அதில் பையன் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சதே எனக்கு இந்த திருமண வாழ்க்கை வேணுன்றதுக்காக தான் அவர் அனுப்பிச்சாரு.
ஓகே.
பட் பொண்ணு சைட்ல இருந்தும் பொண்ணு ஃபேமிலி சைட்ல இருந்தும் மிஸ்கைடு அவங்க பண்ணதில் என்ன ஆச்சுன்னா, பையன் இல்லை பொண்ணு வேண்டான்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. ஏன்னா இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து அவ்வளோ கேர் அண்ட் லவ்விங்காக பார்த்துருக்காரு. அப்படிங்கிறப்போ அந்த பொண்ணு புரிஞ்சிக்கல, பணம் மட்டும்தான் பேசிக்னா அவர் சென்னையில் கூப்பிட்டு வந்து வைக்கிறேன்னு இருக்காரு. ஒரு பத்து நாள் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி இருந்துட்டு ஏதாவது அடிச்சு அந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல.
ம்.
எதுவுமே இல்லை, எவிடன்ஸும் கிளியராக இருக்குது. பையன் நினச்சா கிரிமினல் எம்பி போட்டு பொண்ணை உள்ளர தள்ளலாம் ஜெயிலுக்குள்ளே, ஃபால்ஸ் அஃபிடவிட் போட்டதுக்காக.
ம். ஆனா அவர் ஒண்ணுமே பண்ணல.
அந்த பொண்ணு மினிமம் மூணு வருஷம் உள்ளர போகலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? பையனுக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பொண்ணு எல்லாமே ஃபேக்காக பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ஸ்ட்ராங்காக ப்ரூஃப் இருக்கு. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தாராளமாக பொண்ணு ஜெயிலுக்குள்ளே போயிடும், கோர்ட்டு கண்டிப்பாக அனுப்பிச்சிடும்.
ஆனா இவர் என்னதான் சொன்னாரு மேம்?
இல்லை இவர் என் எனக்கு இந்த பொண்ணுகிட்ட இருந்து ரிலீஃப் வந்தால் போதுங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு.
மனசு வெறுத்துட்டாரு மனுஷன்.
அவ்வளோ லவ் அண்ட் கேரிங்காக இருந்த மனுஷன் இந்த மாதிரி ஆகிற அளவுக்கு இருக்காங்க. ஸோ பொண்ணு சைட்லேயும் ஃப்ளா இருக்குது, பட் பையன் சைடில் நிறைய விஷயம் பையன் சைட்லேயும் இருக்குது. ஆனால் இந்த கேசஸில் டோட்டலாக பொண்ணு சைடில் இருந்தனால லைக் நமக்கு எல்லாமே சாதகமாக போயிடுச்சு. மேபி அதனால தான் எவிடன்ஸ் எல்லாமே நமக்கு கிடச்சிருக்கோ என்னமோவும் தெரியல.
ம். ஆமா. ஹோப்ஃபுல்லி அந்த பொண்ணுகிட்ட இருந்து அவரு தப்பிச்சு வேற ஒரு நல்ல வாழ்க்கை இனிமேலாவது அவருக்கு கண்டிப்பா அமையணும் மேம். நன்றி.
நன்றி.